அன்பான இணையதள நண்பர்களே, இன்று நாம் கொண்டாடும் திருவிழாவானது புனித பேதுருவுக்காகவும் புனித பவுலுக்காகவும் கொண்டாடப்படுகிறது. கலிலேயாவில் உள்ள பெத்சாய்தா என்னும் ஊரில் பிறந்தார். இவர் கடலில் மீன் பிடித்து கொண்டிருந்த போது ஆண்டவர் இயேசு இவரிடம், என் பின்னே வா, நான் உன்னை மனிதனை பிடிப்பவனாக்குவேன், மத்தேயு அதிகாரம் 4:18-21 கூறப்படுகிறது என்று சொல்லி அழைத்த போது அவர் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இயேசு பின் தொடர்ந்தார். இயேசுவின் சீடர்களில் அவருடைய 3 முதன்மை சீடர்களில் ஒருவராக மாறுகிறார். குறிப்பாக இயேசுவின் வாழ்வில் நிகழ்ந்த முக்கியமான நிகழ்வான ஒரு மாற்றம், தொழுகை கூட தலைவரான யாரின் மகளை உயிர்ப்பித்தல், கெத்செமனி தோட்டத்தில் இரத்த வியர்வை சிந்திய போன நிகழ்வு இவர் இயேசுவோடு உடன் இருக்கிறார் என்பதை குறிப்பிடுகிறது. சீமோன் என்ற இவருடைய பெயரை நம் ஆண்டவர் மாற்றி பாறை என்னும் பொருள் தரும் பேதுரு என்னும் பெயரை சூட்டினார். நமது வாழ்வில் முக்கியமான கட்டங்களில் பல புதுமைகளை செய்யும் போது ஆண்டவர் இவரை தம் அருகில் வைத்திருந்தார். அச்சத்தினால் தம் ஆண்டவர் மறுதளித்த பாவத்துக்காக பேதுரு இறுதி மட்டும் மனம் கசிந்து அழுதார். தம் ஆண்டவர் உயிர்த்தெழுந்த பின் காட்சி கொடுத்த பொழுது என்னை அன்பு செய்கிறாயா என்று மும்முறை கேள்வி கேட்டபோது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு மும்முறை மறுதளிப்பதற்காக மும்முறை கழுவாய் முயற்சிகள் செய்யும்படி தூண்டினார். தூய ஆவி அடைந்த பின் ஆயிரக்கணக்கான மக்களை பேதுரு மனம் மாற்றினார். ஆண்டவர் இயேசு சீடர்களில் நீர் என்னை யார் என்று சொல்கிறீர் என்று கேட்டபோது பேதுரு மறுமொழியாக, ஆண்டவரே, நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன், மத்தேயு அதிகாரம் 16:16 சொல்லப்படுகிறது என்று சொன்னதனால் இயேசு அவரை திருச்சபையின் தலைவராக ஏற்படுத்தி எல்லா அதிகாரங்களும் அவருக்கு கொடுக்கிறார். இயேசு தன்னுடைய உயிர்ப்புக்கு பிறகு அவருக்கு தோன்றிய போது என் ஆடுகளை மேய் என்று சொல்லி அதனை உறுதி செய்கிறார். யோவான் அதிகாரம் 21 15ஆம் வசனம் 18 வரும்படியாக சொல்லப்படுகிறது. பேதுருவை பொறுத்த அளவில் உணர்ச்சி பெருக்கின் அடையாளமாக இருக்கிறார். அவசரப்பட்டு ஏதாவது பேசுவார், பின் அவர் பேசிய வார்த்தைகளை அவரே மீறுவார். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வந்த பேதுருதான் பின்னாளில் ஆண்டவரே உம்மை பின்பற்றி வந்த எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்டார். எல்லோரும் உம்மை விட்டு போனாலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன் என்று சொன்னவரும் இவர். பிறகு இயேசுவை மும்முறை மறுதளித்தார். எனக்கு எதிராக தீங்கு செய்யும் என்னுடைய சகோதரனை எத்தனை முறை மன்னிப்பது, 7 முறையா என்று கேட்டவரும் இவர். படைவீரனாகிய மால்க் இயேசுவை கைது செய்யும் வரும்போது அவனுடைய காதை துண்டிப்பார். இப்படிப்பட்ட அவர் பேசிய வார்த்தைகளை அவரே மீறுவார். இருந்தாலும் அவர் இயேசுவின் மீது அளவு கடந்த அன்பு கொண்டிருந்ததாக சொல்லப்படும். தன்னுடைய உயிரே கொடுத்தார். அவருக்காக தன்னுடைய உயிரையே கொடுத்தார். கணக்கற்ற நோயாளிகளை நலமடைய செய்தார். நீரோ என்ற இனவெறி பிடித்த மன்னன் காலத்தில் புனித பேதுரு ரோமில் சித்திரவதைக்கு உள்ளானார்.
அவர் சிறையில் தள்ளப்பட்ட இடத்தில் புனித பேதுருவின் சிறை வாழ்வில் நினைவாக ஒரு ஆலயம் ஒன்று கட்டப்பட்டிருக்கிறது. இவர் சாவை சிலுவை சாவை அடைந்தார். ஆண்டவர் இயேசு உயிர்ப்பிக்கும் போது பேதுரு திருச்சபையின் தலைவராக இருந்து பரிந்த பணிகள் ஏராளம். ஆண்டவர் இயேசு உயிர்ப்புக்கு பிறகு மத்தியாசை திருத்துதராக தேர்ந்தெடுப்பதற்கு பேதுரு தான் முன்னின்று செயலாற்றியவர். பெந்தெகோஸ் நாட்களில் பேதுரு தான் சீடர்களின் சார்பாக இருந்து பேசியவர். அதே போன்று புறவினத்தார் தூய ஆவியினால் செயற்படுகிறார் என்பதை அறிந்து அவர்களையும் இறைமக்கள் கூட்டத்தில் சேர்ப்பதற்காக பேதுரு தான் காரணம் கர்த்தாவாக இருக்கிறார். பேதுரு தான் திருத்தூதர்களின் முதன் முறையாக இயேசுவின் பெயரால் புதுமைகளை ஆற்றியவர். இவ்வாறு பேதுரு திருச்சபையின் தலைவராக இருந்து சீடர்களை ஒன்றிணைந்து இறைமக்கள் கூட்டத்தை வழிநடத்தும் சிறப்பான ஒரு பணியை செய்தவரும் பேதுரு. புனித பேதுரு தொடக்கத்தில் அந்தியோக்கிய நகரில் நற்செய்தி பணியை செய்தார். அதன் பிறகுதான் அவர் ரோமே நகருக்கு சென்று அங்கு நற்செய்தி பணியாற்றி வந்தார். அப்போதுதான் நீரோ மன்னன் பேதுருவை பிடித்து சிறையில் அடைத்து அவரை சித்திரவதை செய்தான். இறுதியாக அவரை சிலுவையில் தலைகீழாக அறையப்பட்டு கொல்லப்பட்டார். இவ்வாறாக பேதுரு இயேசுவின் மீது கொண்டிருந்த அன்பினால் அவருக்காக தன்னுடைய இன்னுயிரை துறந்தார். அவர் மறைசாட்சியாக கொல்லப்பட்ட ஆண்டு கிபி 64. புனித பவுல், சவுல் எனப்படும் பவுல் தர்சீஸ் நகரை சேர்ந்தவர். பெஞ்சமின் குலத்தில் பிறந்தவர். இவர் கமாலியேல் என்பவரின் கல்வி கற்று யூத சமயத்தில் மிக உறுதியாக இருந்த ஒரு பரிசேயராக விளங்கியவர். அப்போதுதான் இவர் கிறிஸ்தவம் என்று புதிய நெறியை குறித்து கேள்விப்பட்டு அந்த யூத சமூகத்துக்கு எதிராக இருப்பதாக நினைத்து அம்மதத்தை பின்பற்றுவோரை அழித்தொழிக்க நகர் வழியாக குதிரையில் வந்து கொண்டிருந்த போது அந்த நேரத்தில் வானிலிருந்து தோன்றிய ஒரு ஒளி அவரை நிலைகுலை செய்தது. அதனால் அவர் தடுமாறி குதிரையிலிருந்து கீழே விழுந்தார். சவுலே, சவுலே, என்னை ஏன் துன்புறுத்துகிறாய் என்று வானத்திலிருந்து குரல் கொலி. அதற்கு அவர், ஆண்டவரே, நீர் யார் என்று கேட்க, நீ துன்புறுத்தும் இயேசுதான் நானே என்று அந்த குரல் பதிலளிக்க, இந்நிகழ்ச்சிக்கு பிறகு சவுல் பவுலாக மாறுகிறார். அவர் புறவினத்தாருக்கு நற்செய்தி அறிவிக்கும் நற்செய்தி பணியாளராக மாறுகிறார். எந்த மதத்தை கூண்டோடு அழிக்க என்று நினைத்தாரோ அந்த மதத்துக்காகவே பவுல் தன்னுடைய வாழ்வை முழுவதும் அர்ப்பணித்துக்கிறார். நற்செய்தி அறிவிப்பதற்காக பவுல் மேற்கொண்ட 3 திருத்தூதர் பயணங்கள் மிகவும் முக்கியமானவையாக அமை. அதை விடவும் அவர் நமக்கு வழங்க விட்டு சென்ற 13 திருமுகங்கள் மிகவும் முக்கியமானவை. இத்திருமுகங்களை படித்து பார்க்கும்போது பவுல் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மேல் எந்த அளவு அன்பு மற்றும் பற்று கொண்டிருக்கிறார் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கிறார் என்று சொல்லி அவர் மறு கிறிஸ்தவராக மாறி விடுகிறார். இவருடைய கடிதங்கள் காணப்படும் ஒரு சில தொடக்கங்கள் கிறிஸ்துவின் மீது இவர் கொண்டிருந்த பற்றுறுதியை காட்டும். இவர் எழுதிய திருமுகங்கள் கிறிஸ்துவில் என்ற சொல் ஏறக்குறைய 50 முறை வருகிறது. இது அவரின் ஆன்மீகத்தையும் அப்போஸ்தலிக்க வாழ்வையும் வேத கலாபனையும் பணிவாழ்வையும் வெளிப்படையாக காட்டி எல்லோருக்கும் எல்லாம் ஆனேன் என்று அவர் குறிப்பிடுவது நற்செய்திக்கு எந்த ஒரு ஊற்றும் விளைவிக்காமல் எவரிடமும் கனிவுடனும் பாசத்துடனும் நடந்து நான் கிறிஸ்துவை மாதிரியாக கொண்டு தேர்ந்து கொண்டது போல என்னையும் உங்களில் மாதிரியாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்று குறிப்பிடுகிறார். பன்முறை சிறையில் அடைப்பட்டேன், கொடுமையால் அடிப்பட்டேன், பன்முறை சாவின் வாயில் நின்றேன், ஐம்முறை யூதர்கள் என்னை சாட்டையால் ஒன்று குறைய 40 அடி அடித்தார்கள். 3 முறை தடியால் அடிபட்டேன், ஒரு முறை கல்லெறிபட்டேன், 3 முறை கப்பலில் சிதைவில் சிக்கினேன், ஒரு இரவும் பகலும் ஆழ்கடலில் அல்லலுற்றேன். பயணங்கள் பல செய்தேன், அவற்றில் ஆறுகளிலும் இடர்கள், என் சொந்த மக்களாலும் இடர்கள், பிற மக்களாலும் இடர்கள், நாட்டிலும் இடர்கள், காட்டிலும் இடர்கள், கடலிலும் இடர்கள், போலி திருத்தூதர்களால் இடர்கள், இப்படி எத்தனையோ இடர்களுக்கு ஆளானேன். பாடுபட்டு உழைத்தேன், பன்முறை கண் விழித்தேன், பசிதாகமுற்றேன், பட்டினி கிடந்தேன், குளிரில் வாடினேன், ஆடையின்றி இருந்தேன். பவுல் சொல்வதன் வழியாக அவர் கிறிஸ்துவுக்காக பட்ட பாடுகளை நாம் அறிந்து கொள்ள இயலாம். இப்படியாக ஆண்டவர் இயேசுவை பற்றி நற்செய்தியை எல்லா மக்களுக்கும் அறிவித்து அதற்காக துன்பங்களையும் வேதனைகளும் அனுபவித்து புறவினத்தாரின் திருத்தூதராக பவுல் கிபி 67ஆம் ஆண்டு கொல்லப்பட்டார். ஜெபம். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, திருத்தூதரான புனித பேதுரு, புனித பவுல் இவர்களை மேம்படுத்த இந்நாளை தந்ததற்காக நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். உன் மகன் வழியாக உம்மை வழிபட எங்களுக்கு முதன்முறையாக கற்றுத்தந்தீர். உமது திருச்சபை எங்களது போதனையின்படி வாழ வரம் அருள்வீராக. ஆமென்.